அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் பெற்றோர்களுக்கு பணிவிடைகள் செய்து அல்லாஹ்வின் அருளை பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ பதிவில் நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டிய ஹதீஸ்களையும் திருக்குர்ஆன் வசனங்களையும் பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஆகையால் இந்த வீடியோவை கொஞ்சம் கவனமாக கேளுங்கள். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து, நான் அழகிய முறையில் உறவாடுவதற்கு மிகவும் தகுதியானவர் யார் என்று கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் தாய் என்றார்கள். அவர் பிறகு யார் என்று கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாய் என்றார்கள். அவர் பிறகு யார் என்று கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் தாய் என்றார்கள். அவர் பிறகு யார் என்றார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறகு உன் தந்தை என்றார்கள். நூல் புகாரி. அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அறப்போரில் கலந்து கொள்ள அனுமதி கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் தாயும் தந்தையும் உயிருடன் இருக்கிறார்களா என்று கேட்டார்கள். அதற்கு அம்மனிதர் ஆம் என்று பதிலளித்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி என்றால் அவ்விருவருக்கும் பணிவிடை செய்து உதவி புரிவதற்காக உழை என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். நாம் தாய் தந்தைகளுக்கு பணிவிடை செய்வதால் அல்லாஹ்வுடைய அருள் மட்டுமில்லாமல் நம்முடைய துவாவும் கபூலாகிறது. அதை பற்றிய ஒரு ஹதீஸை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முன்காலத்தில் மூன்று மனிதர்கள் நடந்து சென்றனர். அப்போது மழை பொழிந்தது. அவர்கள் மலையில் உள்ள ஒரு குகையில் நுழைந்தனர். ஒரு பெரிய பாறை உருண்டு வந்து குகை வாசலை அடைத்தது. அப்போது அவர்கள் தமக்குள், நீங்கள் செய்த நல்லறங்களில் மிக சிறந்ததை கூறி அல்லாவிடம் பிரார்த்தியுங்கள் என்றனர். அவர்களில் ஒருவர், இறைவா, எனக்கு வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருந்தனர். நான் ஒரு ஆடு மேய்க்க வெளியே சென்றுவிட்டு பிறகு வந்து பால் கறந்து பாத்திரத்தை பெற்றோர்களிடம் கொண்டு வருவேன். அவர்கள் அருந்துவார்கள். பிறகு குழந்தைகளுக்கும் குடும்பத்தாருக்கும் என் மனைவிக்கும் கொடுப்பேன். ஓர் இரவு தாமதமாக நான் வந்தேன். பெற்றோர்கள் உறங்கிவிட்டனர். அவர்களை எழுப்புவதை நான் விரும்பவில்லை. குழந்தைகள் பசியால் என் காலடியில் அழுதனர். விடியும் வரை இதே நிலை நீடித்தது. இறைவா, நான் இதை உனது திருப்தியை நாடி நான் செய்திருப்பதாக நீ அறிந்தால் நாங்கள் வானத்தை பார்க்கும் வகையில் இடைவெளியை ஏற்படுத்து என கூறினார். அவ்வாறு பாறை விலகி இடைவெளி உண்டானது. சுப்ஹானல்லாஹ். நூல் புகாரி பதிவு செய்யப்பட்டுள்ளது.
சுபஹானல்லாஹ். ஆகையால் நாம் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்து அல்லாஹ்வுடைய திருப்தி திருப்திக்காக நாம் செய்யும் பொழுது அந்த துவா வந்து கபூலாகிறது. ஆகையால் நாம் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யும் போது அல்லாஹ்வுடைய திருப்தியை மட்டும் நாடி செய்தால், நம்மளுடைய துவா கேட்டால் அந்த துவா இன்ஷா அல்லாஹ் கபூல் ஆகிறது. திருக்குர்ஆன் வசனங்களை பற்றி பார்ப்போம். மனிதன் தன் பெற்றோருக்கு நன்மை செய்யும்படி நாம் உபதேசம் செய்தோம். அவனுடைய தாய் வெகு சிரமத்துடனேயே அவனை சுமந்து வெகு சிரமத்துடனேயே அவளை பெற்றெடுக்கிறாள். அவனை கர்ப்பத்தில் சுமப்பதும் அவனுக்கு பால்குடி மறக்க செய்வதும் முப்பது மாதங்களாகும். அவன் வாலிபனாகி நாற்பது வயதை அடைந்ததும், இறைவனே, நீ என் மீதும் என் பெற்றோர் மீதும் புரிந்த உனது அருட்கொடைக்காக நன்றி செலுத்தவும் உன்னுடைய திருப்தியை அடையக்கூடிய நல்ல செயலை செய்யவும் எனக்கு அருள் புரிவாயாக. என்னுடைய சந்ததியையும் நல்லது செய்பவர் நல்லது செய்பவர்களாக சீர்படுத்துவாயாக. நிச்சயமாக நான் உன் பக்கமே திரும்புகிறேன், அன்றியும் நான் முஸ்லிம்களில் உள்ளவனாக இருக்கிறேன் என்று கூறுவான். அல் குர்ஆன். உம்முடைய இறைவன் அவனையன்றி வேறு எவரையும் நீர் வணங்கலாகாது என்றும் பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றும் விதித்திருக்கிறான். அவ்விருவரில் ஒருவரோ அல்லது அவர்கள் இருவருமோ உம்மிடத்தில் நிச்சயமாக முதுமையை அடைந்து விட்டால் அவர்களை நோக்கி சீ என்றும் சொல்ல வேண்டாம், அவ்விருவரையும் விரட்டவும் வேண்டாம். இன்னும் அவ்விருவரிடமும் கண்ணியமான பேச்சையை பேசுவீராக. இன்னும் இரக்கம் கொண்டு பணிவு என்னும் இறக்கையை அவ்விருவருக்காகவும் நீர் தாழ்த்துவீராக. மேலும் என் இறைவனே, நான் சிறு பிள்ளையாக இருந்தபோது என்னை பரிவோடு அவ்விருவரும் வளர்த்தது போல் நீயும் அவர்கள் இருவருக்கும் கிருபை செய்வாயாக என்று பிரார்த்திப்பீராக. அல் குர்ஆன். அதனால் நாம் பெற்றோர்களுக்காக அதிக அதிகமாக துவா செய்வோம். ரப்பீர் ஹம் ஹுமா கமா ரப்பயானி ஷகீரா என்று அதிகமாக அல்லாவிடம் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். என் நிறைவா, எனக்கும் என் பெற்றோருக்கும் என் வீட்டில் நம்பிக்கையாளர்களாக நுழைபவர்களுக்கும் நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கும் நீ மன்னிப்பாயாக. ஆமீன். எங்கள் இறைவா, என்னையும் என் பெற்றோர்களையும் நம்பிக்கையாளர்களையும் கேள்வி கணக்கு நடைபெறும் நாளில் மன்னிப்பாயாக. ஆமீன். ரப்பின் அக்ஃபிர்லி வலி வாலிதைய வலில் முஃமினீன யௌம யக்குமுல் ஹிசாப். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நாம் பெற்றோரை பேணி இது போன்ற பிரார்த்தனைகளையும் செய்து நல்லடியார்களாக மன்னிக்கின்ற பாக்கியத்தை இறைவன் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. யா ரப்புல் ஆலமீன். ஆமீன். ஆமீன். இதை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதனால் உங்களுக்கும் அதற்கான நன்மைகள் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.